நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக, நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக இந்த தகுதி தேர்வுல பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 40,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க்கும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை நீங்க பயன்படுத்துகிற பட்சத்துல 2025 நடைபெறக்கூடிய இந்த டெட் எக்ஸாம்ல நீங்க என்ன செய்ய முடியும், எளிமையாக வெற்றி அடைய முடியும். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் இருக்கட்டும், கொஸ்டின் பேங்க் இருக்கட்டும், ஸோ இதை பெய்டு வெர்ஷனா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அது போக ஃப்ரீயாகவும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஃப்ரீயாகவும் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி பேமெண்ட் கட்டி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள், இந்த டெட் எக்ஸாமிற்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்துக. இந்த வீடியோவை முழுமையாக நீங்க பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கான வெற்றி உங்க கையில இருக்கும். அதற்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும் எல்லாத்தையுமே நான் இங்கே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறேன். நீங்க பேமெண்ட் கட்டியும் வாங்கிக்கலாம், ஃப்ரீயாகவும் பயன்படுத்திக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நமது சுபிக்குழு ஆசிரியருக்காக உருவாக்கியிருக்கோம். ஸோ முதல்ல இந்த டிஇடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வழிமுறையில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1, பேப்பர் 2. இந்த பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அவர்களுக்கானது. பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் பிடி பட்டதாரி ஆசிரியர்களுக்காக இருக்கக்கூடிய தேர்வு. தற்பொழுது டிஆர்பி அறிவிக்கக்கூடியது பேப்பர் 2. சரிங்களா, பேப்பர் 2ல இருக்கக்கூடிய பிடி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் தான். கிட்டத்தட்ட 800க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த ஆண்டு டிஆர்பினால மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் சொல்லி தற்பொழுது பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏற்கனவே லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அந்த டெட் எக்ஸாம்ல எழுதி காத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப இறுதி வாய்ப்பாக இந்த ஆண்டு கம்பல்சரி டிஆர்பியினுடைய அடுத்த அறிவிப்புங்கிறது உங்களுக்கு இந்த டெட் எக்ஸாமாக இருக்கலாம். அப்படி அறிவிக்கக்கூடிய இந்த டெட் எக்ஸாம் பேப்பர் 2வை நீங்க மெயினா வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்டா வச்சு படிக்கிற பட்சத்தில் அடுத்து உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய UGTRBக்கு நீங்க எலிஜிபிள் ஆகலாம். முதல்ல உங்களுக்கு டெட் எக்ஸாம் வந்துட்டு அதுக்கு பிறகுதான் UGTRBன்னு. ஏன்னா ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய UGTRB PRT அந்த 3000த்திற்கும் மேற்பட்ட 3192 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அடுத்து ஒரு டெட் எக்ஸாம் கொடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, அடுத்து யூஜி நிரப்புவாங்க.
800 காலி பணியிடம் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்ப நடக்கக்கூடிய இந்த டெட் எக்ஸாமை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் நிச்சயமாக அடுத்து நடைபெறக்கூடிய UGTRBக்கும் உங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தயார் செய்து கொள்ளலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல எதை முதல்ல படிக்கணும்? அப்ப நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் 2வை வந்து பாத்தீங்கன்னா மெயினா வச்சு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ராக்டிஸ் போக்கஸ் நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்ப இந்த பேப்பர் 2ல எப்படி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கான மெயின் சார்ட். ஸோ இந்த பேப்பர் 2ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், என்னென்ன ப்ரொவைட் பண்றோம், ஸோ அதற்கான சாம்பிள், இந்த இதை இலவசமாக எப்படி பெறலாம் எல்லாமே இந்த வீடியோல கொடுக்குறேன். இறுதி வரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வழிமுறைகளானது பின்பற்றாங்க. ஒன்று மேத்தமெட்டிக்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ். முதல் வழிமுறை மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் டீச்சர்ஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சோசியல். சரிங்களா? ஸோ அந்த சோசியல் எடுத்து பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்து பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் காமனாக எழுதக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் உங்களுக்கு காமனா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் உங்களுக்கு காமனா கொடுத்துறாங்க. சைக்காலஜி, ஸோ இந்த சைக்காலஜியும் உங்களுக்கு காமனா கொடுத்துறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 90 கொஸ்டின்ஸ் இதுல இருந்து உங்களுக்கு வந்துருது. சோசியல்ல 60 கொஸ்டின்ஸ், அதே மாதிரி மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல 60. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்த 90ல மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் 60 சேர்த்தா 150. அதே மாதிரி இந்த 90ல சோசியல் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டா 150. இதுல 82 வினாக்கள் நீங்க கரெக்டா எழுதுனா நம்மளுக்கான வெற்றி உறுதி. அதுக்கு பிறகு இந்த UGTRBக்கு நீங்க தயாராகலாம். அப்ப இத கான்செப்டா வச்சு நம்ம எப்படி படிக்கணும், இதுல நம்ம எந்த மாதிரியான கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த 82 மதிப்பெண் மார்க் எடுப்பதற்கான வழிமுறையை நம்ம நினைச்சிரோம், உருவாக்குறோம். இதற்கு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா காமனாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் தமிழ். இந்த தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், உங்களுக்கு 6th இருந்து 8th வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லா தொகுத்து முதல் வால்யூம் உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா ரெடி பண்றோம். அதே மாதிரி 9th 10th so இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வால்யூமா உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக இலக்கணம்.
இலக்கணத்திற்கு ஒரு வால்யூம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். மொழி திறன் பயிற்சி 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய மொழி திறன் பகுதியை தொகுத்து ஒரு புக்கு. அதே மாதிரி 11th and 12th உங்களுக்கு ஒரு புக்கு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 5 தொகுதிகள் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த 5 தொகுதிகளும், சரிங்களா, இந்த 5 தொகுதிகளும் உங்களுக்கு தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 மார்க்கில் 30 எடுப்பதற்கான வழிமுறையாக நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம். இது போக இந்த 5 தொகுதியை உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொஸ்டின் பேங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிரியேட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ அப்போ கொஸ்டின் பேங்க்குங்கும்போது உங்களுக்கு 2 தொகுதியாக வரக்கூடியது. மெட்டீரியல் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நான் என்ன செஞ்சிருக்கேன், மெட்டீரியல்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் 5 தொகுதியாக. சரி, அப்போ கொஸ்டின் பேங்க் மெட்டீரியல் ரெண்டுமே உங்களுக்கு தமிழுக்கு 30க்கு 30க்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். இது தமிழுக்கு. ஸோ தமிழை தொடர்ந்து அடுத்து இருக்கக்கூடிய பாடப்பகுதின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். சரிங்களா? இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய பகுதி இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின் இங்கிலீஷுக்கு கேட்குறாங்க. சரிங்களா? இங்கிலீஷுக்கான பகுதி 30 கொஸ்டின்ஸ். இதை வந்து பார்த்தீங்கன்னா 6th to 8th ஒரு புக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 9th ஒரு புக்கு நான் கிரியேட் பண்ணியிருக்கேன், 10th ஒரு புக்கு கிரியேட் பண்ணியிருக்கேன், 11th and 12th ரெண்டும் சேர்த்து ஒரு புக்கு. சரிங்களா? இறுதியாக இலக்கணத்திற்கு கிராமர். ஸோ இதுதான் மெயினானது. கிட்டத்தட்ட ஒரு 15 கொஸ்டின்ஸ் இந்த கிராமர்ல இருந்து தான் கேட்குறாங்க. ஆகவே கிராமரை ஃபுல்லா கவர் பண்ணி ஒரு புத்தகம் உங்களுக்கு அதுல கிராமருக்கான எக்ஸ்பிளனேஷன் பிளஸ் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கக்கூடிய ப்ராக்டிஸ் செட்டு எல்லாமே சேர்த்து நம்ம கிராமருக்கு ஒரு தொகுதி கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸா புக்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதனுடைய டோட்டல் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1250 பக்கம் வரைக்கும் வரும். ஸோ இதுலேயுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 5000 வினாக்களை உள்ளடக்கிய question and answer question bank வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்ப இங்கிலீஷுக்கு இந்த இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும். இதை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பெய்டுலையும் கொடுக்குறோம், அதே மாதிரி ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம். ஸோ அடுத்த பகுதி காமனாக இருக்கக்கூடிய பகுதி சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நம்ம எதை பார்க்குறோம், அடுத்த பகுதி சைக்காலஜி, காமனா எல்லாருமே எழுதக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட 1350 question and answer question bank ஒரு தொகுதியா நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். அது போக 5000 வினாக்களை உள்ளடக்கிய question and answer question bank உங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன், 2 தொகுதியாக கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி 1350 வினாக்களாக, அதே மாதிரி 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் 2 தொகுதியா நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்களுக்கு. இது போக ஸ்டடி மெட்டீரியல் ஒரே ஒரு தொகுதியாக ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கேன். இதை நீங்க பயன்படுத்துகிற பட்சத்துல சைக்காலஜியில 30 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையாக எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு அனைத்து கண்டென்ட்டையுமே இதை நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன், உருவாக்கி கொடுத்துருக்கிறேன். ஸோ இது போக மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே பேட்டர்னில் தான் ஸ்கூல் புக்கை கவர் பண்ணி 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக ஸ்டாண்டர்ட் வைஸ் மெட்டீரியல், சரியா, மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு 9 தொகுதிகளாக நம்ம இதை நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்றோம். இதே பேட்டர்ன் தான் அப்படியே நம்ம சோசியலுக்கும். அப்ப நீங்க படிக்க வேண்டிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் எடுத்துக்கிற பட்சத்துல தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், 5000 கொஸ்டின்ஸ். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 5000 கொஸ்டின்ஸ். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி 6350 கொஸ்டின்ஸ் சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும். அடுத்து சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20,000 கொஸ்டின்ஸ் பாடம் வாரியாக, அந்த பாடம் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸ் அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய லெசன் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோசியலுக்கும் இதே பேட்டர்ன் தான், 20,000 கொஸ்டின்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சொல்யூஷனோட நம்ம கொடுத்துருக்கோம், ஷார்ட்கட் மெத்தடோட. அப்படியே அதை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்ப இங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல்களை சாம்பிளா முத எப்படி பார்க்கணும், அதை இலவசமாக எப்படி நம்ம பயன்படுத்தணும், அதுதான் இப்ப இருக்கக்கூடிய பகுதி. ஸோ நம்ம ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, இந்த டெட் எக்ஸாமிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்றேன், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் மேத்தமெட்டிக்ஸ் அதே மாதிரி சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு 16 தொகுதியாக உங்களுக்கு நம்ம கொரியர்ல அனுப்பி வச்சிரோம். ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 4650 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜோட சேர்த்து நீங்க பே பண்ணி வாங்கி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது பெய்டு வெர்ஷன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு எல்லாத்தையுமே சேர்த்து 18 தொகுதியா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதுவுமே 4650 ரூபாயாக வரக்கூடியது. இது பெய்டு வெர்ஷன்ல. இதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா நான் ஃபாலோ பண்ணணும் சார், எனக்கு ஃப்ரீ வெர்ஷன் வேணும்னு சொல்லும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவில் கடந்த முறை 2021-22 ஸோ இந்த காலகட்டங்களில் டெட் எக்ஸாம்ல நிறைய பேர் கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆசிரியர்கள் தவிர்த்து மீதி இருக்கக்கூடியவங்க, சரிங்களா, நிறைய பேர் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்தீங்க. கடந்த முறை நான் கொஸ்டின் பேங்க் வாங்கியிருக்கேன், மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு புதியதாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய மெட்டீரியல். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போதான் படிக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களையும் புதியதாக இணைத்து நம்ம என்ன சொல்றோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல ஒரு குரூப் ஆனது நம்ம என்ன செய்றோம், விசிபிள் ஆகும். ஒரு குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்ல உங்களை நம்ம என்ன செஞ்சிடும், ஆட் பண்ணிரோம். அதுல ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர் உங்களுக்கு இருக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியல்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், இந்த டெட் எக்ஸாமிற்கான மெட்டீரியல் கொடுத்துருப்போம். அதே போல கொஷின் பேங்கும் நம்ம கொடுத்துருப்போம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு அந்த கொஷின் பேங்கை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு வழிமுறையை அங்கே உருவாக்கியிருக்கோம். அப்ப அந்த குரூப்ல எப்படி ஆட் ஆகணும்? ஸோ நம்மளுடைய சுபி குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ் நீங்க பிளே ஸ்டோர்ல போய் SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி டைப் பண்ணாலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும். ஸோ அந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு, இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும், உங்களுடைய மொபைல் நம்பர். ஸோ அந்த மொபைல் நம்பரை எனக்கு, ஸோ என்னுடைய வாட்ஸ்அப் எண், ஸோ இந்த எண்ணிற்கு நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து டெட் எக்ஸாம் குரூப்ல நீ ஆட் பண்ணிருங்கன்னு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டீங்கன்னா அந்த குரூப்ல உங்களை ஆட் பண்ணிடுவேன். அது பிறகு நீங்க பேஜஸ், சரிங்களா, உங்களுடைய மொபைல் ஆப்ஸ்ல கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா TNTET 2025 paper 2 2025 டீம்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அந்த குரூப்பை விசிபிள் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா கொஷின் பேங்க் வித் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கும். அந்த மெட்டீரியலை படிக்க, இப்போ சிக்ஸ்த்தில் மொதல் பாடம் இருக்கா, அதை படிக்க வேண்டியது, அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க வேண்டியது கொஷின் பேங்க்ல போய். ஸோ இந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தே நம்மளுக்கு தேவை அதிக மதிப்பெண் எடுக்கணுங்கிறது கிடையாது, 82 மதிப்பெண் எடுத்தா போதும். அப்ப இந்த முறையை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுவே சிறந்ததாக இருக்கும். இந்த முறையை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், அதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஆகவே இந்த குரூப்ல நீங்க ஆட் ஆகிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி குரூப் ஃபாலோ பண்ண முடியாது, எனக்கு கையில வச்சு படிக்கிறது தான் நல்லா இருக்கும் அப்படி நினைக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க இதை கொரியர் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். நான் குரூப்ல சேர்ந்து நான் இதை படிச்சுக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க நினைச்சலாம், குரூப்ல இணைஞ்சுக்கலாம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மார்ச் 31 வரைக்கும் தான் இந்த தகவலானது உங்க மார்ச் 31 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மார்ச் 31க்குள்ள இந்த குரூப்ல நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த ஓரிரு மாதங்கள்ல டெட் எக்ஸாமிற்கான நோட்டிபிகேஷன் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதுதான் நம்ம பண்ணக்கூடிய ப்ராசஸ். ஸோ ஆசிரியர்கள் டெட் எக்ஸாமிற்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன் சொல்லக்கூடியவங்க இந்த மாதிரியான வழிமுறையை நீங்க நினைச்சலாம் பின்பற்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்கக்கூடியதுன்னா இதனுடைய சாம்பிள். சரி, இப்போ நான் புக்கை வாங்குறேன், எனக்கு இந்த புத்தகத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறது தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மாதிரி எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம பார்க்கணும், நம்ம பல வீடியோக்கள் கொடுத்துருந்தாலும் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த சாம்பிள்குள்ள நம்ம போக போகிறோம். ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே ஹோம் பேஜஸ் ஸ்டோர்னு இருக்கும். ஸோ அந்த ஸ்டோருக்குள்ளே போனீங்கனாலே நம்முடைய சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல்ஸ் என்னென்ன மெட்டீரியல் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் அது ஒன் பை ஒன்னாக நான் கொடுத்துருப்பேன். ஸோ அப்படியே நீங்கள் அந்த மெட்டீரியலை பார்த்துக்கிட்டே வந்தீங்கனாலே தெரியும். ஸோ இங்கே பாருங்க, PGTRB தமிழ் வரலாறு, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே பாருங்க, TNTET 2024 paper 2ன்னு இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. அந்த ஸ்டோரில் போய் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்கின்ற பட்சத்தில் TNTET paper 2 science maths social கொடுத்துருக்கோம் இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதனை குறித்த முழுமையான தகவல் கொடுத்துருக்குறோம். ஸோ எத்தனை பேஜ் இருக்கும், புத்தகம் எப்படி இருக்கும், அதை ஃபுல்லாக இங்கே நான் என்ன செஞ்சுருக்கேன் உங்களுக்கு ரைட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்து இப்போ புத்தகம் கையேடை பொறுத்த வரைக்கும் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஃபார் எக்ஸாம்பிள் தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 தொகுதிகளானது தமிழுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் 4 தொகுதி, மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 தொகுதி, அறிவியல்ல ஒரு 6 தொகுதி. இது பிறகு 11th and 12th 2 வரும், அப்போ 8 தொகுதி வந்துடுது. சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் 8 தொகுதி, சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் மெட்டீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி, இது ஃபுல்லாமே மெட்டீரியல். அதே மாதிரி கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் பாருங்க, தமிழ்ல 2 தொகுதி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆங்கிலத்துல 4 தொகுதி, கணக்குல 2, அறிவியல்ல 9, சமூக அதாவது சோசியல் டிபார்ட்மெண்ட்ல 9 தொகுதி, உளவியல்ல 3 தொகுதி. 3 தொகுதியில முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியாக நான் கொடுத்துறேன். அது போக 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அது ஒரு 2 பகுதியாக நான் கொடுத்துறேன். சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாத்தையுமே நீங்க சேர்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு 40,000 வினாக்கள். அதுதான் இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஸோ இதனுடைய சாம்பிள் சொல்லி பார்க்கும்போது கண்டென்ட்னு அதுலேயே ஒரு ஃபோல்டர் இருக்கும். நீங்கள் ஓரத்தில் போய் பார்த்தாலே தெரியும் கண்டென்ட். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணுறீங்க. கண்டென்ட்டை கிளிக் பண்ணோன்னே கீழே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, TNTET சயின்ஸுக்கான ஃபோல்டர், ஒவ்வொரு புத்தகங்கள் இருக்குது. இப்போ பாருங்க, தமிழ் 6 to 10 இதை கிளிக் பண்றேன். இதை கிளிக் பண்ற பட்சத்தில் உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லாக நம்ம இதில் என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அப்படிங்கிற சுபி குழுவினுடைய சாம்பிள் கிட்டத்தட்ட 648 பக்கங்களை உடையது. இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி நீங்க என்ன செய்றீங்க, சாம்பிள் பார்க்குறீங்க. சாம்பிள் பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். சரியா?
ஸோ ஒவ்வொரு கண்டென்ட்டுமே இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுருப்பேன், உருவாக்கி கொடுத்துருப்பேன். இது தமிழுக்கு. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 11th and 12th தமிழை இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்ச 11th and 12th பாடம் வாரியாக எடுக்கப்பட்டது. ஸோ அதனுடைய அட்டை படத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம பாயிண்ட் பை பாயிண்டாக உருவாக்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மெட்டீரியல், அதாவது சயின்ஸ் அண்ட் சோசியல், அதே மாதிரி மேக்ஸுக்கான பார்ட்டு ஒவ்வொரு பகுதியாக இந்த ஃபோல்டரில் கொடுத்துருக்குறோம். இந்த ஃபோல்டரை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி சாம்பிள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்கும் நம்ம மிக விரைவில் இதில் அப்லோட் பண்ணிடுவோம். ஆக மொத்தத்தில் பெய்டில் இந்த 2025 நான் டெட் எக்ஸாமில் பாஸ் ஆகணுங்கிற பட்சத்தில் ஃப்ரீ வெர்ஷனையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புக்ஸு ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் கொடுத்துறோம். அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓப்பன் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் பெய்ட் பண்ணி வாங்கிக்கிறேன்னாலும் வாங்கிக்கலாம். சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? நீங்கள் அந்த பிளே ஸ்டோரில் போய் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி ஸ்டோர் பகுதியில் போய் இதை கரெக்டாக செலக்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு வாங்கிடலாம். 2025 இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்குங்கிற பட்சத்தில் இப்போ இருந்தே நீங்கள் தயாராகிற பட்சத்தில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். நம்மளுக்கு தேவை 82 மதிப்பெண். அதற்கான வழிமுறைகளை ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுக்குறோம். அது போக பயிற்சி வகுப்பு, குறிப்பாக இங்கிலீஷாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், இது ரெண்டுக்குமே கம்பல்சரி நம்மளுக்கு பயிற்சி வகுப்பு தேவைப்படும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளையே நாம் என்ன செய்யணும், இப்போ இருந்தே தயார்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்து யூஜிக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், செலக்ட் ஆகிக்கலாங்கிறது தான் ஒரு வாய்ப்பு. இது ஒரு இறுதி கட்ட வாய்ப்பு. ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.